மகளிர்களுக்கு உலக மகளிர் தினம் நல்வாழ்த்துக்கள். தாய் இந்தியா ப்ளஸ் தாய் தமிழ்நாடு ப்ளஸ் தாய் முருகர் ப்ளஸ் தாய் தமிழ் ஈக்குவல் டு தமிழர். மக்களுக்கு தாயாக, சித்தியாக, பாட்டியாக, சகோதரியாக, மனைவியாக, மைத்துனியாக, மாமியாராக, மகளாக, மருமகளாக, சம்பந்தியாக, பேத்தியாக சுற்றங்கள் கொள்ளும் மகளிர்களுக்கு உலக மகளிர் தினம் நல்வாழ்த்துக்கள். குறள்: விருப்பறாச் சுற்றம் இயைன் அருப்பறா ஆக்கம் பலவும் தரும். விளக்க உரை: நமக்கு அன்பும் அறனும் நீங்காத சுற்றங்கள் மட்டும் அமைந்துவிடுமானால் நமக்கு அவைகள் வளர்ச்சி குறையாத ஆக்கங்கள், செல்வங்கள் பலவற்றையும் கொடுக்கும். தாய் இந்தியா ப்ளஸ் தாய் தமிழ்நாடு ப்ளஸ் தாய் முருகர் ப்ளஸ் தாய் தமிழ் ஈக்குவல் டு தமிழர். மகளிர்களுக்கு உல உலக மகளிர் தினம் நல்வாழ்த்துக்கள்.